Thug Life என்றால் தமிழில் என்ன அர்த்தம் தெரியுமா? kamal haasan கூறிய விளக்கம் இதோ. தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் இப்படம் வரும் ஜூன் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் திரைக்கு வருகிறது. இந்த படத்தை கமல் haasan, சிம்பு, திரிஷா ஆகியோர் இந்தியா முழுவதும் பறந்து பறந்து விளம்பரம் செய்து வருகின்றனர். இதில் ஒரு நிகழ்ச்சியில் தமிழில் இருந்து தான் கன்னட மொழி பிறந்ததாக kamal haasan பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இதற்காக kamal haasan மன்னிப்பு கேட்டால் மட்டுமே thug life படத்தை கர்நாடகாவில் திரையிடுவோம் என எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். டாக்டர் கிருஷ்ணசாமி எதிர்ப்பு. இது ஒரு பக்கம் இருக்க thug life என்ற தலைப்பை kamal haasan மாற்ற வேண்டும் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வலியுறுத்தி உள்ளார். 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகளில் Thugs மற்றும் Pindaris என்ற மூர்க்க போக்கிரிக் கூட்டம் ஒட்டுமொத்த இந்தியச் சமூகத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்தார்கள். வழிப்போக்கர்களோடு வழிப்போக்கர்களாக அண்டி பழகி அவர்களை ஈவிரக்கம் இன்றி கொலை செய்துவிட்டு அவர்களின் உடைமைகளை கொள்ளை அடிப்பது தான் அவர்களின் வாழ்வியல் முறை. அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக kamal haasan தலைப்பு வைக்க கூடாது என அவர் கூறியிருந்தார். இதனால் thug life என்ற தலைப்பு குறித்த சர்ச்சை வெடித்துள்ளது. kamal haasan கூறிய விளக்கம். இவர்களை பற்றி 2018ஆம் ஆண்டு பாலிவுட்டில் படம் எடுத்த ஆமிர்கான் அந்த படத்துக்கு Thugs ஆஃப் இந்துஸ்தான் என பெயர் வைத்தார். ஆனால் இந்த படத்துக்கு thug life என பெயர் வைத்தது குறித்து ஒரு பேட்டியில் பேசிய kamal haasan, மீண்டும் மீண்டும் அவதரிப்பான் என்பதை குறிக்கும் விதமாகவே இந்த படத்துக்கு இப்படி ஒரு தலைப்பு வைத்ததாக கூறினார். இந்த தலைப்பு விவகாரம் குறித்து மணிரத்னம் பேசுகையில், ஜென் ஜி இளைஞர்கள் அதிகம் உபயோகிக்கும் வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதாக கூறினார். என்னதான் தக் என்பதற்கு திருடன், கொள்ளையன் என அர்த்தம் இருந்தாலும் சமீப காலமாக மீம்ஸ் கலாச்சாரத்தில் thug life என்பதற்கு வேறொரு அர்த்தம் கற்பிக்கப்படுகிறது. அதாவது எந்த சூழ்நிலையிலும் அசராமல் ஒரு காரியத்தை செய்து முடிப்பதை thug life என்று கூறப்படுகிறது. குறிப்பாக மீம்ஸ் கலாச்சாரத்தில் எதிர்பாராத கோணத்தில் பதிலளித்து ஆச்சரியப்படுத்துபவர்களை thug life கொடுப்பவர்கள் என்று கூறுகிறார்கள். அவர்களை குறிக்கும் விதமாக கருப்பு கண்ணாடி, தலையில் தொப்பி வாயில் சுருட்டு வைத்த ஒரு எமோஜியை பயன்படுத்தி வருகிறார்கள்.